வணக்கம் நண்பர்களே. 10ஆம் வகுப்பு தகுதிக்கு இந்தியன் போஸ்டல் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4442 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க 15/4/2019 கடைசி டேட் சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகலை. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனால் மட்டும்தான் இந்த பதவிக்கு நம்ம விண்ணப்பிக்க முடியும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் ஆகலை. அதனால் அஃபிஷியலாகவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, registration and fee payment last date extended up to 18/4/2019 Odisha and Tamil Nadu சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு, 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் ஹியர்னு கிளிக் பண்ணால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, server is busy, registration extended up to 18/4/2019, please try after some time வருது. ஸோ இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. நீங்கள் இதோட விட்டுறாதீங்க. திரும்ப திரும்பவும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பாருங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துட்டு கரெக்டாக ஃபில்அப் பண்ணி இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the best. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவும் பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. நன்றி, வணக்கம்.